சுவையானது சத்தானது பருப்பு போலி, அதை விட ரொம்ப ஸ்பெஷல் நெய் போலி. Athira Junction இல் இன்றைக்கி நெய் போலி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நல்லா நயமான கடலைப்பருப்பு சுத்தம் செஞ்சு எடுத்திருக்கேங்க ஒரு கப் அளவுக்கு. அதோட தண்ணி ஊற்றி அதை ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். அது ஒரு சட்டியில் போட்டு கொஞ்சம் போல் அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து கரைஞ்சி வந்தாலே போதுங்க, பாகு பதம்லாம் தேவை கிடையாது. இப்போது அதே மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நல்லா நயமான மைதா மாவு எடுத்திருக்கேங்க. இப்போது போலிக்கு கொஞ்சம் கலர் வேணுன்றதுனால அதோட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், கால் டீஸ்பூன் தூளுப்பு சேர்த்துருக்கேன். இனிப்புன்றனால ரொம்ப உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போது வெள்ளைப்பாகை நம்ம ஒரு ஜல்லடையில் வடிகட்டி எடுத்து தனியாக வச்சிடலாங்க, அது ஆறட்டும். இப்போ இந்த மாவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நெய் போலி செய்கிறதுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுருக்கேன். நல்லா நயமான நெய், அப்போ தான் நம்மளுக்கு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். ஸோ இதை நல்லா மாவோட கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு ஒரு நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் உள்ள சாதா தண்ணி அதை ஊற்றி இந்த மாவை நல்லா பிணைஞ்சு விடுங்க. இது வந்து நார்மலாக அந்த சப்பாத்தி மாவு பிணைவோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் லூஸாக பிணையணும். அப்போ கைகளில் ஒட்டும். ஸோ கொஞ்சம் போல் வாசனை இல்லாத எண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பிணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கையிலையும் ஒட்டாது. இப்போது இந்த மாவை வந்து நம்ம நல்லா ஊற விட போகிறோம். அப்போ தான் போலி நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கு நான் ஒரு பாலித்தீன் பேப்பர் கவர் வச்சு நான் ரேப் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட அது இல்லைன்னா நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வைங்க. இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு ஊறணும். இப்போ கடலைப்பருப்பு ஊறிடுச்சு. நல்லா கழுவிட்டு அதை ஒரு குக்கரில் போட்டு இப்போ வேக விட போகிறோம். அதுக்கு தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. குக்கரில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் அளவுக்கு விட்டுருங்க. ஸோ கடலைப்பருப்பு பாருங்கள் வெந்துருச்சு. பார்க்க தான் மொட்டு மாதிரி மலர்ந்துருக்கு. அமுக்கி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா நசுங்கிருது. ஸோ இதை வந்து அப்படியே நம்ம பூர்ணம் செய்ய முடியாது. அதனால் இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே தண்ணி சேர்க்காம இதை முடிஞ்ச அளவுக்கு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் கடலைப்பருப்பு இருந்தால் இருக்கட்டும். திரும்ப குக்கரில் போட்டு இதை நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாகை வந்து சேர்த்துறணுங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறுங்க. இது இலக்கம் கொடுத்து வரும். அந்த மாதிரி வரும்போது துருவின தேங்காய் பூ ஒரு சின்ன கிண்ண அளவு அதோட சேர்த்துருங்க. இது வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் நம்மளுக்கு. அதோட இன்னும் வாசனைக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா கிளறுனீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆன உடனே இந்த பூர்ணம் வந்து இறுக ஆரம்பிச்சிரும். பாத்திரத்தோட ஒட்டுற மாதிரி வரும். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ போலி செய்கிறதுக்கு வாழை இலையை நல்லா வாட்டிக்கிறேன்.
இப்போது நம்ம ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மைதா மாவுலேருந்து அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கிறது நல்லா தெரியுதுங்க. இப்படி நான் பவுலில் சாய்க்கும் போது பாருங்கள் எண்ணெய் எப்படி ஓடி வருதுன்னு. ஸோ மாவு வந்து நம்ம பிணையும் போதே நல்லா அழுத்தி பிணையணுங்க, அப்போ தான் சாஃப்டாக வரும். இப்போ இந்த எண்ணெயோட ஒரு தடவை மாவை நல்லா பிணைஞ்சிட்டு கொஞ்சம் போல் ஒரு பூரிக்கு, அதாவது ஒரு சப்பாத்திக்கு மாவு எடுப்போம்ல, அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த இலையில வச்சுக்கோங்க. ஆல்ரெடி எண்ணெய் நிறையா இருக்கிறனால நான் மொதல் அப்படியே அதை தப்பிக்கிறேன். அதை அதாவது தட்டி தட்டி விடுறேன். அது அப்படியே விரிஞ்சு வரும். விரிஞ்சு வரும்போது கொஞ்சம் நெய் தடவி தடவி அப்படியே நீங்கள் விரித்து விடலாம். விரித்து விட்டுட்டு நம்ம இதோட ஸ்டஃப் வந்து பண்ணணும். ஸோ பூர்ணத்தை வந்து ஓரளவு இந்த மாவுக்கு தக்க வந்து ஒரு உருண்டை நான் எடுத்துக்கிறேன். எடுத்து நடுவில் வச்சுட்டு நாலா பக்கமும் மாவை வந்து நல்லா எ எடுத்து ஒன்று போல் சேர்த்து விடுங்க. உங்களுக்கு மாவும் பூர்ணமும் கரெக்டான அளவில் இருந்துச்சுன்னா எக்ஸஸ் மாவு இப்படி தூக்கி மடிக்கும் போது உங்களுக்கு வராது. ஸோ இந்த மாதிரி நல்லா சேர்த்து விட்டுட்டு அதை அப்படியே கையாலேயே தட்டி தட்டி விடுங்க. மாவு அப்படியே விரிஞ்சு வரும். இந்த மாதிரி விரிஞ்சு வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் விரிக்கிறதுக்கு நெய் வந்து கையில் தடவிக்கோங்க. தடவி தடவி அப்படியே தட்டினீங்கன்னா உங்களுக்கு போலி நல்லா விரிஞ்சு வருங்க. ஸோ போலியை வந்து தட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை சுட போகிறோம். அதுக்காக நீங்கள் தோசைக்கல்லில் நெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அப்படியே அந்த வாழை இலையை அதில் கவுத்திடுங்க. கவுத்திட்டு விரலால் எடுத்து விட்டிங்கன்னா அந்த மாவு அப்படியே தோசைக்கல்லில் விழுந்துடும். நம்ம ஏற்கனவே நெய் விட்டனால பாருங்கள் அப்படியே நெய் மெல்ட் ஆகி வருது. இது அப்படியே வேகட்டும். அப்படியே திருப்பி போடுங்க. இப்படியே கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரௌன் டாட்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்துருச்சுன்னா உங்களுக்கு நல்லா போலி வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்த உடனே நீங்கள் எடுத்துடலாம். இப்படி எல்லா மாவையும் நீங்கள் தட்டி போலி செஞ்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு போலி அளவுக்கு கிடைக்கும். ஸோ இந்த சுவையான நெய் போலி வந்து ரொம்ப சாஃப்டானது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் அவசியம் இந்த போலியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த ரெசிபிக்கு Athira Junction சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.